அதாவது தமிழ் சினிமா வெரி பிகினிங் டைமில் இருந்த ஒரு, இப்போ பார்த்தேன் ட்ரெய்லர் பார்த்தப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோவுக்குமான ஒரு கான்ஃப்ளிக்ட், இதுதான் கதை, இது பீரியடாக நம்ம வந்து சினிமாக்குள்ளேயே நடக்கிற சினிமா அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப அது வந்து பெரிய ஆர்வமாக இருந்தது. அதாவது சவால்ன்றதை விட இது எனக்கு ரொம்ப ஒரு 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 நல்ல ஒரு கேன்வாஸ் கிடச்சிருக்கு, இதை வந்து அழகான ஒரு பெயிண்டிங்காக மாற்றணுன்றதுல எனக்கு பெரும் ஆர்வமாக இருந்து அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஒரு செட்டு அப்படின்னு ஒரு நார்மலாக இல்லாமல் ஒரு செட்டு ஒரு ஒரு செட்டாக நம்ம டிசைன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற ப்ராப்ஸ் வரலுமே வந்துட்டு அந்த செட்டுக்காகவே நம்ம வெளியில், அதாவது மற்ற படங்களில் வந்து ஏதாவது காரைக்குடியில் போயிட்டு ஒரு ஃபர்னிச்சர் எடுத்துகிட்டு வந்துடுவோம், அப்படிலாம் இல்லாமல் செட்டை டிசைன் பண்ணிட்டு செட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் எல்லாமே டிசைன் பண்ணோம் அந்த படத்தில். அப்படி ஒரு எனக்கு ரொம்ப ஒரு புது அனுபவமாக இருந்தது. இந்த அனுபவம் எங்கேருந்து எனக்கு எப்படி எனக்கு சாத்தியப்படுச்சுன்னா, இந்த அனுபவம் சாத்தியப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம ஃபுல்ஃபில் ஆகிறது. இந்த ப்ரொடியூசர், படத்தோட ப்ரொடியூசர், அதாவது சினிமாவை வந்துட்டு ஒவ்வொரு கணமும் வந்து லவ் பண்ணுற ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அது இந்த ப்ரொடியூசர் வந்துட்டு நான் அப்படி பார்த்தேன் அவரை, நம்ம சுரேஷ் சாரை. சுரேஷ் சார் வந்துட்டு அதாவது அவர் வந்துட்டு இப்போ இருக்கிற, அதாவது கரண்ட்ல இருக்கிற ஒரு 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 சின்ன இப்போ புதுசாக சினிமாவுக்கு வருவான்ல, அப்படி ஒரு மனுஷன் போல எனி டைம், அதாவது ஒரு நம்மளுக்கு முன்னே வந்து நிற்பார், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னே வந்து நிற்பார் எல்லா விஷயத்துக்கும் கரெக்டான டைமு. அதாவது பணத்தை எப்படி நம்ம செலவு பண்ணணும், விஷுவல் அது தெரியணும், ஒவ்வொரு அப்படி வந்து பயங்கரமான ஒரு சுதந்திரம் கொடுத்து இதில் எப்படி ஒர்க் பண்ணுன்றதை அவர்கிட்ட நான் ஒரு ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி நிறைய நான் கற்றுக்கினேன் அவர்கிட்ட. அப்படி ஒரு மனிதராக இருந்தார். அப்படி சினிமாவை காதலிக்கக்கூடிய லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆளால் மட்டும்தான் இப்படியான ஒரு படைப்பை இப்போ திரையில பார்த்துருப்பீங்க, அப்படியான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். ஒரு ஆர்டிஸ்டுக்கும் ஒரு படைப்பாளிக்கும் ஒரு சுதந்திரம் கொடுக்கும் பொழுது அதுதான் வந்து திரைமொழியில படம் வெற்றி, மகத்தான வெற்றி அடைவதற்கு அது ஒரு மூல காரணமாக அமையுது. அப்படி எனக்கு வாய்ப்பளித்த இந்த Spirit Media, Suresh production, Suresh sir மற்றும் ராணா சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி எனக்கு என்ன பேச தெரியல. ரொம்ப படம் வந்துட்டு பெரிய எதிர்பார்ப்பு உள்ளாக்கியிருக்கு. அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக மகத்தான வெற்றியை பெற நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Okay, so hi to all the press, and I'd like to thank Suresh sir and Dulquer sir, Wayfarer Films, Suresh Productions. I'd like to thank my director Selva for choosing me. First வாட்டி நாங்கள் வந்து around third day fourth day something செட்டுக்கு போனேன். போன உடனே கொஞ்சம் லோக்கலாகவே பேசிடுறேன், பேஜராக இருந்தது. அப்படியே அந்த செட்டை பார்த்த உடனே ஐயோ கொய்யால இப்படி இருக்கா அப்படின்ட்டு. So I was very happy about that. அதுவே எனக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. ப்ளஸ் எடிட் ரூம் வந்து ஃபஸ்ட்டு சீன் எடிட் பண்ணுறேன், டிக்யூ சாரோட என்ட்ரி தான்.
அது பார்க்கும்போது I was like, words are coming in my mouth. I was like, அதனால தான் பேசுறது இல்லை, புரியுதுங்களா? I was like, oh God, this is too much, this is very good அப்படின்ட்டு. Amazing performance, performance to the next level, peak Dulquer sir. கொஞ்ச நேரம் அப்படியே தள்ளி அந்த சீன் எடிட் பண்ணிட்டு போகிறேன், பார்த்தோன்னா ஹீரோயின் பின்னாடியிலேருந்து வராங்க. ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். I fell in love with that character. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும், all of you will fall in love with that character around the world. I think Simran madam ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தாங்களா பெருசாக, அந்த மாதிரி அவங்க போயிட்டு வராங்க. அது ஒன்று. ரெண்டாவது ராணா சார் பற்றி சொல்லணும். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கார். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் தான் ஹோல்ட் பண்ணுறாரு ராணா சார். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சமுத்திரகனி சார் பற்றி சொல்லணுன்னா, இவங்க ரெண்டு பேர் படத்தில் மட்டும் போட்டி போடல, செட்லேயும் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. துல்கர் சார் ஒரு பக்கம் ஒன்று பண்ண, அவர் இன்னொரு பக்கம் பண்ண, பயங்கரமாக நடிச்சு இன்னும் பின்னிருக்காங்க எல்லாரும். டைரக்டர் பற்றி சொல்லணுன்னா சொல்கிறேன். யூஸ்வலாக வந்து நிறைய இன்டர்வியூஸில் கேட்பாங்க. இந்த மாதிரி இன்டர்வியூஸில் தான், தனிப்பட்ட இன்டர்வியூஸில் தான் நான் அதிகமாக பேசுறது, இந்த மாதிரி பேசினதே கிடையாது. தனிப்பட்ட இன்டர்வியூஸ்லலாம் கேட்பாங்க, சார் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பண்ண படத்தில் எது சார் ரொம்ப கஷ்டமான படம் அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து mostly all the films are the same only அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு யாராவது அந்த கேள்வி கேட்டிங்கன்னா அது நான் வந்து காந்தா படம்னு தான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? ஏன்னா எடிட் பண்ணி 6 மாதம் வச்சு செஞ்சார் என்ன. அதில் என்னன்னா, என்ன விஷயம்னா, இல்லை என்ன இன் குட் வே, நல்ல ஒரு விஷயத்துல தான் சொல்கிறேன். ஏன்னா படம் நல்லா வரணுன்றதுக்காக தான். ஈவினிங் வரைக்கும் எடிட் பண்ணுவோம். சூப்பர் மச்சான், லாக் சூப்பராக இருக்குது, செம்மையாக வந்திருக்கு, இதுதான் மச்சான் படம் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அடுத்த நாள் காலைல பார்த்தா ஒரு பேப்பரு, ஒரு 2-3 பேப்பர் இருக்கும். அந்த பேப்பரை பார்த்த உடனே எனக்கு வந்து வடிவேல் ரியாக்ஷன் தான், ஐயோ ஐயோ போச்சுரா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி அவரோட கொஸ்டின் வந்து எனக்கு இருக்காது, அவரோட படத்தோட கொஸ்டின் அவருக்கே இருக்கும். இந்த மாதிரி அவரே கேள்வி கேட்டு அந்த கேள்வியை என்கிட்ட கேட்பார், இந்த மாதிரி இதனால இப்படி பண்ணா இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாரு.
ஐயாவை கண்டுபிடிக்கணும் பாரு டைரக்டர். ஐயாவை கண்டுபிடிச்சோம். கிட்டத்தட்ட 2022 என்கிட்ட பிரசாந்த் சார் அனுப்பிச்சி விட்டார். அவரை கதை கேட்டாச்சு. ஒரு சில கதைகள் தான் நம்மளை சாப்பிட விடாது, தூங்க விடாது. அப்படி கதையை சொல்லிட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு போயிட்டார். படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் தூங்கலை, சாப்பிடல, சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன். இந்த படத்தை எப்படியாவது சீக்கிரமாக எடுத்துருங்க எடுத்துருங்கன்னு. எடுக்கவே மாட்றாங்க, ஆரம்பிக்கவே மாட்றாங்க.
ஆரம்பிக்கவே மாட்டுறாங்க, நிஜமாவே நம்ம இருக்கோமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். திரும்ப மெதுவாக டைரக்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன். செல்வா அப்படின்னா ஐயா அப்படிம்பாரு. அவர் ஐயான்னு கூப்பிட்டா அப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே போச்சு. திடீர்னு பிரசாந்த் சாருக்கு அடிப்பேன், அவரும் ஐயாம்பார், அப்போ இருக்கோம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போய் கடைசி அப்புறம் தான் செட்டில் பேசும்போது மகாதேவன் ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன, மகாதேவன் சொல்கிறது நான் அவரை சொல்கிறேன், துல்கர் சாரை சொல்கிறேன். ஏன்னா அந்த மகாதேவன் அப்படின்ற பேரை ஒரு முறை உச்சரிக்கும் போதும் என் ஆத்மா அவ்வளவு மகிழ்ச்சி அடையும். அப்படி உச்சரித்த ஒரு இடம், ஒரு தருணம். அவர் சொன்னார், நீங்கள் 2022 தானே, நான் 2019லேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. உங்களை விட நான் 3 வருஷம் முன்னாடி அப்படின்னாரு. ராணாட்ட பேசினா 16ன்றாரு. என்னையா நடக்குது அப்படி? அதாவது ஒரு படைப்பை நாம் இயக்குவது வேற, படைப்பு நம்மை இயக்கும், நம்மளை ஓட விடும், அழுக விடும், கஷ்டப்படுத்தும், காயப்படுத்தும். அது தன்னை உருவாக்கிக்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே ஓட விடும். அதுதான் உண்மையான படைப்பு. அப்படி காந்தா எங்க எல்லாத்தையுமே ஓட விட்டுச்சு. நான்லாம் ஒரு 8 மாதம் ஆரம்பிச்சையோட சுற்றி இருந்தேன். எங்கே போனாலும் சரி ஃபோட்டோ எடுத்துடாதீங்க அப்படின்னு கையை வச்சு பொத்திட்டே அலைவேன். அவ்வளவு நிறைவை தந்த ஒரு படைப்பு செல்வா. செல்வா கிட்ட இது செல்வா முதல் படம்னே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா செல்வா கிட்ட அவ்வளோ இருக்குது. செல்வா கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். பல இலக்கணங்களை உடைச்சார் ஷூட்டிங் டைம்லேயே. நான் கேட்பேன், இது இங்கே எடுக்கணுமே அப்படின்னு. அது வேண்டாம் அப்படின்னா. ஏன் செல்வா அப்படின்னா, இல்லை நான் யாரை கிட்ட கொண்டு போய் ஜனங்களுக்கு காட்டணுமோ அவங்கள மட்டும் தான் கிட்ட காட்டுவேன் அப்படின்னாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வேற ஒரு சினிமாவாக இருக்குது, சினிமா மாறிட்டு இருக்கு அப்படின்றத செல்வா மூலமாக உணர்ந்துக்கிட்டேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க படத்தில் சொன்னேன், யாரை கிட்ட காட்டணுமோ அவங்கள தான்டா காட்டணும், இது செல்வா சொல்லியிருக்காடா அப்படின்னு. அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தார் செல்வா. அவர் முதல் படமெல்லாம் கிடையாது. இது வந்து அந்த படைப்புக்குள்ளே ஊறி ஊறி திளைச்சு போனவனால மட்டும்தான் இதை செய்ய முடியும். செல்வா வாழ்க, நல்லா பெருசாக வருவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு முறை செல்வாவை நினச்சா அந்த சிரிப்பு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ சந்தோஷமான ஒரு சிரிப்பு. எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அந்த சிரிப்பு அப்படியே போயிடும். டேக் போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நான் டயர்டாயிருவேன். முதல் 4 வாட்டி கத்துவேன், 5வது வாட்டி அப்படியே ஆகிட்டு செல்வா பார்த்தா ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்பில் திரும்ப எனர்ஜி வரும். அப்படி ஒரு உழைப்பாளி. உங்களுடைய உழைப்புக்கு வானமே இல்லை. வெல்க. என் பிள்ளை மகாதேவன், என்ன நடிப்பு சக்கரவர்த்தி. ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கு அப்படிமா. அந்த நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் தகுதியானவர் பிள்ளை.
என்னன்னா, ஒரு சில சீன் செல்வா வந்து சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், இது நிஜம்னு என்னை நம்பவை, நான் நிஜம் நம்பணும், அப்போ தான் நான் எனக்கு நடிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதனால எங்கள் செட்டில் நிறைய நிஜங்கள் மட்டுமே இருக்கும். ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொய்யா வணக்கம் சொல்லிக்கிறது, பொய் சொல்லிக்கிறது, நடிக்கிறது எதுவுமே இருக்காது. எல்லாமே நிஜமாக இருக்கும். அப்படி தான் அவரை பார்த்தேன். அவருடைய மனசுக்கு இன்னும் எங்கேயோ எவ்வளவோ தூரம் போவார். வாழ்த்துக்கள் சார். ஏன்னா கிட்டத்தட்ட படம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, நான் ஃபோனில் கூட பேசலை. பேசுனா சார் அப்படின்னு கூப்பிட்டுருவோமோ, அவர் நம்மளை சார்னு கூப்பிட்டுருவாரோ, அந்த மகாதேவன் ஐயா அப்படின்ற இடம் அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் பேசவே இல்லை. செல்வாட சொல்லுவேன், மகாதேவன்கிட்ட சொல்லுங்கள், நான் கேட்டேன்னு சொல்லுங்கள், பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த அன்பு என்றைக்குமே இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. என் பிள்ளை குமாரி, அவர் ராஜகுமாரி, எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நடிகை. அவர் அவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை. அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு நியாயம் செஞ்ச ஒரு பெண்ணு. இப்படி ஒரு பெண் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தான் சொன்னேன், நீ இருக்கிற வரைக்கும் சினிமாவில் இருந்துகிட்டே இருப்ப உன்னுடைய உழைப்புக்கு அப்படின்னு. நல்லா வரணும் இறைவன் ஆசீர்வாதத்தில். என் தம்பி ராணா நிறைய முறை நல்ல நல்ல படைப்புகள் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்குள்ளே ராணா இருப்பார். செல்வா எத்தனை முறை படம் பார்த்தாருலாம் எனக்கு தெரியாது. இந்த படத்தை அவர் காலையில் ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா பார்த்துட்டே இருந்தார். இது செல்வா என்கிட்ட சொல்லிட்டே இருந்தார். என்கிட்ட ராணா தம்பி சொல்லும்போது சொல்லுவார், அண்ணே ஒரு நல்ல படைப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அது கிடைச்சிச்சுன்னா அதில் எவ்வளோ தூரம் அதை தூக்கிட்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிடணும், அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னாரு. வாழ்க உங்களுடைய அந்த ஆர்வமும் அன்பும் இந்த சினிமாவை நீங்கள் காதலிக்கிறதும் நம்மளை என்றைக்குமே கைவிடாது. ஒரு பழம்பெரும் நடிகர் என்கிட்ட சொன்னார், VS Raghavan sir. அவருடைய 72வது வயசில் என்னுடைய ப்ராஜெக்டில் ஒன்றில் நடிக்க வரார். அப்போ என்கிட்ட சொல்லுவார், கனி நீ உண்மையாக இருந்துரு, சினிமா உன்னை விடவே விடாது, ஏதாவது ஒரு இடத்துல உன்னை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவருடைய 92வது வயசில் பார்க்குறேன், என்னுடைய படத்துக்காக ஒரு டேக்ஸ் ஃப்ரீ வாங்குறதுக்கு போகிறேன், அப்பான்னு ஒரு படத்துக்காக. அவருடைய 92வது வயசு அவர் இறங்கி வர்றார். அப்போ சொல்கிறார், நான் சொன்னேன்ல நான் உண்மையாக இருக்கிறதுனால என்னுடைய மரணம் வரை சினிமா என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்கும், இன்னும் எவ்வளோ நாள் இருந்தாலும் நான் சினிமாவில் இருப்பேன், சினிமா என்னை விடவே விடாது, உன்னை யாருமே பார்க்கலையே நீ கவலையப்படாத, உன்னை கேமரா பார்த்துட்டு இருக்கு, நீ உண்மையாக இருந்துரு அப்படிம்பார். அதை தான் இந்த மூமெண்ட் வரைக்கும் மொத்த பேருமே கடைபிடிக்கிறோம். காந்தா அப்படின்ற ஒரு படைப்புக்காக தான் எல்லாருமே ஓடணும். அதுதான் இப்போ கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. மச்சான் ஆண்டனி என்னுடைய முதல் படத்துக்கு அவர் தான் உன்னை சரணடைந்தேன் படத்துக்கு அவர்கிட்ட படத்தை எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு ஒரு நல்ல ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. மொத்த படத்தையும் கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னாரு. அப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், ஏன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன், மொத்த படத்தையும் கொடுத்துட்டு போங்க, ஒரு வாரம் கழிச்சு நான் கூப்பிட்றேன் வாங்க அப்படின்னாரு. என்னடா வித்தியாசமாக இருக்காருன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஒரு ட்ரெய்லர் காட்டினார், அட்டகாசமாக இருந்தது. அதற்கு பிறகு அங்கங்கே பார்ப்போம், கை காட்டுவோம், சிரிப்போம். இந்த படைப்பில் தான் அவராக எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவன் பேசவே மாட்டானே எப்படா பேசுகிறான் அப்படின்னு.
டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கெட்ட வார்த்தை சொன்னான். சொல்லி அதுக்கப்புறம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டைரக்டர் சொன்னேன், சார் இப்படி சொன்னார், சொல்லிட்டாரா, அப்போ ரைட்டு அப்படின்னாரு. அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு உழைப்பாளி ராமலிங்கம், அற்புதமான ஒரு கலைஞன். எல்லாரோடையும் சேர்ந்து பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திரைப்படத்தில் நான் ஒன்றுமே பண்ணல, என்னைய தட்டி தேத்தி எடுத்துகிட்டு வந்து எங்கள் டைரக்டர் தான். அதுக்குள்ளே இறங்குனதும் எங்கள் டைரக்டர் நான் நம்புகிறேன். என்னுடைய குருநாதர் கேபி சாருடைய ஆசீர்வாதமும் நிறைய நேரங்களில் அவரை நினைக்காத நாளே இல்லை. ஒவ்வொரு நாளும் மேக்கப் போட்டு அப்படி வெளியில் வரும்போது என்னுடைய குருநாதர் தான் மைண்டில் வருவார். அவர் தான் உள்ளே இறங்கி பல இடங்களில் வேலை பார்த்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இது அவருக்கான ஒரு காணிக்கையாக தான் நான் நினைக்கிறேன். மீண்டும் வெல்வோம். நன்றி. பாபு.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Good morning. ஆஹா, இன்னைக்கு தமிழ்ல பேசணும்ல. ஓகே, ட்ரை பண்றேன். பாருங்க, என் தமிழ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பட் டைரக்டர் செல்வா வந்து அழகான டைலாக்ஸ் எழுதினாரு, அதுதான் நான் வந்து சொன்னேன். அண்ட் இந்த படத்தோட ஹீரோ துல்கர் என்ன பியூட்டிஃபுல்லா பேசுவார் தமிழ். So don't judge it based on my Tamil. So அதான் சொல்ல வரேன். என் வாழ்க்கை வந்து I was one of the few Telugu families that moved from Chennai. இங்க டி நகர் இருந்து ஃபிலிம் நகருக்கு ஷிஃப்ட் ஆன ஒரு ஃபேமிலிஸ்ல நான் வளர்ந்தேன். அங்க வந்து சின்ன வயசுல I only heard a few things. என்னன்னா, விஜயவாகினி ஸ்டுடியோஸ்ல இப்படி நடந்தது, ஏவிஎம் செட்டியார் சார் இப்படி ஸ்டுடியோ கட்டினாரு, அண்ட் அந்த ஸ்டுடியோல இந்த ஸ்டார் இது சொன்னாரு. ஸோ எனக்கு வந்து all my childhood those stories were fascinations. And அந்த மாதிரி ஒரு வேர்ல்ட்ல வந்து Selva brought this amazing story called Kaantha. Selva பத்தி நவம்பர் 14th அப்புறம் இன்னும் நிறைய பேசுவேன். There's a lot more to speak because he's one of the finest people I've met and found in my life. And அவர் வந்து எவ்வளவு ஆத்தென்டிக் ஆன ஆள்னா, இந்த படத்துல he wanted ஒரு புதுமுகம், ஒன் நியூ ஹீரோயின். சரி, ஓகேடா, கேரக்டர் ஓகே, புதுமுகம் வந்து ரெகுலராக வந்து you can just cast any actress that's தேர்ன்னு சொன்னேன். இல்லை, அவர் வந்து ஒரு 3 மந்த்ஸ் இல்லை 6 மந்த்ஸ் வந்து ஒரு I think maybe over 100 auditions பண்ணியிருக்காரு. அதில் வந்து நான் ஒரு 50 வீடியோஸ் பார்த்தேன். ஆக்சுவலி ஒரு டைம்ல வந்து என் ஃபோனில் ஒன்லி புது கேர்ள்ஸ் ஃபோட்டோஸ் தான் இருந்தது. பார்த்தா ஒரு மாதிரியா தெரிஞ்சது. But he went and found Bhagyashree after that. Bhagyashree, I wanted to say welcome to cinema, but நாம் எடுத்த டைம்ல வந்து அவர் வந்து தெலுங்குல பாப்புலரான ஹீரோயின் ஆயிட்டாரு. So welcome to Tamil cinema தான் சொல்லுவேன்.
இந்த படத்தை ஸோ அதான் சொன்னேன்ல, செல்வா வந்து ஆத்தென்டிசிட்டி. இந்த படத்தில் ஒரு டைரக்டர் வேணும், டைரக்டரான கேரக்டருக்காக. So he went and selected Samuthirakani sir, who is a director himself and an amazing actor. என்ன ஒரு ஆக்டர், என்ன ஒரு மனிதன். This is my second film with him, and he is truly the most professional human being and the most dedicated actor I've met. அவன் வந்து செட்ல வந்து he won't even feel like an actor, he'll feel like Selva's assistant director actually. அவன் வந்து ஆமாமா இது வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணோம், ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணோம், பேக்ரவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணோம், அதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாரு. அண்ட் இன்னைக்கு கூட அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் பக்கம் தள்ளி சொல்லு, இந்த சேர் இங்க வை. So constantly he is fully in that energy at all time. Sir, thank you very much for being part of this film. It's truly an honour to be with you. நடிப்பு சக்கரவர்த்தி Dulquer Salmaan. இது வந்து செல்வா காந்தால சொல்லியிருக்காரு, நவம்பர் 14th அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லா அதான் சொல்லுவாரு. அது எனக்கு I very very sure of that. I think இந்தியாவில் வந்து யாராவது ஒரு பீரியட் கதை எழுதுனா ஃபர்ஸ்ட் துல்கர் தான் யோசிச்சு எழுதுவாரு. அதுக்கப்புறம் only if his dates are not available they'll go to other actors. But after he was my friend always, he was such a dear film lover that I knew. But after this film, man, I'm a fan. What an amazing, amazing actor he is. And truly, just watching this film, you can just watch him perform and just sit. என் அப்பா அதான் சொன்னாரு, he watched the film in the DI suite. He said, Dulquer is so good, I can just keep watching him. And சொன்னாரு. So I think all of you will enjoy this very, very much. Antony, வந்து we are students of AVM Studios, and I know him from his first film. ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கான் அவருன்னு. But I think a film like this needed a special someone like Antony to be part. The cinematographer Dani, who is in Spain, he's really got visuals that's something that I've never seen. It romanticized cinema to me more than it ever was. Janu, some amazing music, sir. Thank you very much. Jakes, who's now scoring the film. Arey, Ramalingam sir, unna eppadi marandita, sorry. So, from the beginning, the only arguments used to be with me and him. எனக்கு தெரியாத ஒரு தமிழ்ல, அவருக்கு தெரிஞ்ச தமிழ்ல ஏதோ சண்டை போட்டுட்டே இருந்து, we were non-stop like that. But sir, thank you, sir, for being part. The producers of this film, my cousin Prashant and Jom. Where are you, Jom? You said you didn't want to come up on stage, but please give a big hand for Jom of Wayfarer and Prashant of Spirit, who put this project together.
Jom, you have to stand up and wave. Awesome. <laughs> So without Dulquer, without Wayfarer, this film wouldn't have been what it is. Dulquer just is not an amazing actor. I think he is also an amazing producer. With the amount of talent he backs, with the amount of newcomers that he gives a push, and he's always there for new and innovative stories. So this film is going to be out November 14th. I hope all of you like it, enjoy it. I will see you at the pre-release and the premieres. Thank you. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காந்தா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்ம். எதுக்குன்னா இது நான் என்கிட்ட வந்த முதல்ல படம். ஐயோ, నాకు ரொம்ப பயமா இருக்கு. And I'm sure just the way I'm in love with the film, you all are going to fall in love with the film after watching it. Thank you, Kaantha, and the entire team for believing in me, believing a fresh newcomer, for giving this kind of performance. இதுதான் எனக்கு Tamil introduction, and I'm so excited to start this journey with all of you. Ayya, Selva Ayya, he's been my best supporter from day one, from casting me to teaching me. So I would say he's my first teacher, and I'm so lucky to have you in my life. Nadippu Chakravarti, my co-actor, DQ Garu. When the script first came to me, I was very nervous because I saw that Dulquer Salmaan is the actor and it's this kind of performance, and I was like, Ayyo, how am I going to live up to this? But with the help of all of them and obviously a pinch of dedication, I think I tried my best and gave it 100%. So thank you for being the best co-actor and helping me throughout the film. Kani sir, actually I'm very emotional today because very few films make you feel this way because all of them are like my family and you don't feel this way for every other film that you do. So Kani sir, you are truly my father in Kani sir, <laughs> you are truly my father in real life as well. So thank you so much. Nandri, romba romba nandri. Rana Garu, so I mean, Spirit Media found me as the talent, as an actor, brought me to Chennai. I stayed here for 6 months to prepare for Kaantha. And yeah, you introduced me to Tamil cinema. And thank you so much for that. I will always be grateful for this.
Anthony sir, you are amazing. I've seen the edit and I'm so, so thankful you're a part of our film. Thank you for giving me these beautiful compliments, and that means a lot to me. And Prashant, thank you so much. All your hard work is so, so important and appreciated. I know you're not the front face of the film, but you are the one that makes things happen, and I think that deserves a lot of appreciation. Danny, who's not with us here today, but trust me guys, he's given us a beautiful film, the virtual film. I mean, the cinematography is beautiful, so thank you to him as well, and the rest of the Kaantha team. So yes, this is my Tamil introduction. I'm very proud of this film, and I'm sure you will all be too. Thank you so much. Romba romba nandri.
வணக்கம். So this is the third project I'm doing with Selva. ஆமாம், ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து என்னை மியூசிக் டைரக்ஷன் பண்ண சொன்னான். நான் மச்சான், நான் வந்து கிட்டாரிஸ்ட் தான் மச்சான். நான் அப்புறம் ஏதோ ட்ரை பண்ணோம், இந்த ப்ளக்கின்ஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணோம். ஒரு நாள் வந்து படம் ஃபுல்லாக கிட்டார் வாசி விட்டுறேன் மச்சான் அப்படின்னா ஓகே சொல்லிட்டான். நெக்ஸ்ட் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தோம். டாக்குமெண்ட்ரியில் என்னாச்சுன்னா, யூஸ்வலி படம்னா யாரும் நடிப்பாங்க, ஏதாவது கதை சொல்லுவாங்க. டாக்குமெண்ட்ரியில் எல்லாம் உண்மை தான் சொல்கிறாங்க. இது எதுக்கு மச்சான் மியூசிக் வேணும் அப்படின்னு கேட்டேன். அவன் இல்லை மச்சான் எப்படியாவது போடு மச்சான். தென் ஐ சா Kaantha. Kaantha வந்து actually from 2016, from the time he's been writing the script, I've been around. திடீர்னு இந்த கிளைமேக்ஸ் இப்படி மாற்றலாமா அப்படி மாற்றலாமா அப்படின்னு கேட்பான். அப்புறம் then it went on 2019. 2019இல் வந்து yeah, I think he got one set of crew. Like then he was searching for Bhagyashree heroine. He's மச்சான் இவ அழுதா ஃபீல் ஆகுமா, இவ அழுதா ஃபீல் ஆகுமா, இவ யார் யார் அழுதாலும் ஃபீல் ஆகும் மச்சான், நீ எடு மச்சான் படத்தை அப்படின்னு சொன்னேன். So it is a great, great journey for me, and I've learned a lot of things. And one thing I've learned very deeply is producers age faster than musicians. Yeah, so அதுதான் வந்து ஒரு பயம். <laughs> Yeah, so it's been an incredible journey, and thank you Dulquer, Rana and Selva and PP for putting up with my madness and chaos. And this music of this movie is made with a lot of love and a lot of madness and chaos also. <laughs> So yeah, and I think you guys, everyone should watch this in the theater because cinematic experience, only a few movies actually deliver that, and this movie has the caliber for that. So I wish everyone worked so hard for this movie, and I hope you guys enjoy the movie. Thank you so much.